ஆனஸ்ட்.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
உங்களுக்கு வந்து 10 மினிட்ஸ் டைம்.
10 மினிட்ஸா?
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேறு மாதிரி ஒரு வைப்பில் போக போகிறோம். ஃபுல் டான்ஸ் தான், யாருமே சீட்டில் உட்கார போகிறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா?
சொல்லுங்க.
இப்போ மிமிக்ரி பண்ணிட்டு அப்புறம் கீழே போயிடணும். நீங்கள் எல்லோரும் டான்ஸ் நீங்கள் தான் சொல்லி தரணும்.
ஓகே, டான்ஸ் ஆட ரெடியா? இல்லை, இது வரைக்கும் நீ பார்த்தது ஃபுல்லாக சாம்பிள் தான்ப்பா. இதுக்கப்புறம் தான் வந்து மெயின் பிக்சர் பார்க்க போறீங்க. ரெடியா? இல்லை ரெடியா? சரி, அதுக்கு முன்னால் வந்து ஒரு சின்ன ஒரு போட்டி, ஒரு பந்தயம் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு வாய்ஸ் பேசுகிறேன், அது எந்த வாய்ஸ் அப்படிங்கிறது யார் வந்து கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு ஒன்று காத்திருக்கு. ஓகே சார்? எப்பா ரெடியாப்பா? அப்போ கையை தட்டுங்கப்பா. பத்தல சவுண்டு பத்தல. ஓகே, ஃபர்ஸ்ட் வாய்ஸ் பேசுகிறேன், அது யாருங்கிறத நீங்களே வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஓகே. ஆய் சொல்லோ, I love you சொல்லோ, I love you. யார் நீங்க? இது முத்தப்பாண்டி கோட்டடி இது. I thank you, I love you. யாரு சொன்னோன்னே கண்டுபிடிச்சாங்களாப்பா. சரி, ரைட், ஓகே. இந்த ஒரு வாய்ஸ் இப்போ இது வந்து எப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு வாய்ஸ். இப்போ பாருங்க. இப்போ
இல்லை டிக்டாக் மற்றும் யூடியூப் நண்பர்களே, இல்லை இது ஏன் ஒருத்தர் லெட்டர் அமைச்சிருக்குது, இல்லை ஜிபி முத்துது, இல்லை இல்லை எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து இல்லை நம்ம வந்து நியூஸ் சேனல் பார்க்கும்போது இதே போல் வந்து வீட்டில் எல்லாமே வந்து லெட்டருக்காக போர் தள்ளுங்குது, அதான் பிடிக்குது. அதனால் வந்து எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்து சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம். ஏ பேப்பர் அடி செத்த நார்மல் என்னது இது வரல. நன்றி, வணக்கம்.
Thank you. Okay, கண்டுபிடிச்சிட்டீங்க. Right, okay. இன்னொரு வாய்ஸ், புது வாய்ஸ். இப்போ ரீசெண்டாக எல்லா படங்களுமே அவர் தான் வந்திருக்காரு. அவர் ஒரு காமெடியன் ஆக்டர். அவருடைய வாய்ஸ் என்ன பெருதாப்ப எல்லாரும் எங்க இருக்கீங்க? உள்ள இருக்கீங்களா? வலிச்சா சொல்லும்போது கோமதிக்கா வலிச்சா சொல்றீங்களா? யாரு? ரெடின் கிங்ஸ்லி. ஓகே, கை தட்டுங்களாப்பா, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா. ஓகே, இப்போ உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் என்ன வாய்ஸ்னா நீங்கள் ஒரு 5 வாய்ஸ் கேட்கலாம். நீங்கள் இல்லை இன்னொரு வாய்ஸ் பேசணுமா? நானே பேசுகிறேன். இப்போ இது வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டில் கூடிய ஒரு பெரிய தலைவருடைய வாய்ஸ். தமிழகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துல நான் சொல்லிக்கிறேன். உலகவர் ஓபியப்ப, உற்சாக காபியப்ப, நறுபல தென்றலை, அன்பு அமுது, பரகத படுகை, மாணிக்க சுடரை, பண்பத வழக்க, இவ்வாறெல்லாம் தம்முடைய தலைவர்கள் அவர்களை வந்து தம்முடைய தொண்டர்களை பார்த்து கூறியதில்லையா? ஆக இந்த தமிழ் பேரவைக்கு வருகை புரிந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி விடைபெறுகிற. நன்றி, வணக்கம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற நாடு. ஆக முடிச்சு கொள்கிறேன்.
Thank யாரு? CM sir. Okay, உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ், உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ் சிங்கம்புலியா?
ஏ சிட்டி சின்னாளப்பட்டி நாத்தார்காடு சவுத்தார்காடு எல்லா இடம் நான் தான் ஃபேமஸ். ஏ எங்கே பால் பாய்ச்ச ஊற்ற சொல்லுங்க, எங்கே ஊத்துறாங்க? இல்லை அங்கே ஊத்துறாங்க. இல்லை சோறு சோறு குழம்பு ரசம் ரசம் ஊத்துறாங்க. டேய் ஏ குழம்பு குழம்பு அது.
ஐயோ, என்ன வாய்ஸ் அப்படி மாறிச்சு. அடுத்து அடுத்து யாரு? கவுண்டமணி. ஓ ஹே ஏ ராஜா. ஹாய் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக நான் ஒரு பாட்டு வச்சிருக்கேன், பண்ணலாமா? ஓகேயா ஓகேயா ஓ நெஞ்சி ஓ மஞ்சி ஓகேயா. எல்லாருமே கிங்கிஸ்தா மங்கிஸ்தா மங்கிஸ்தா பாயாஸ்கா ஓ Joe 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 Joe. Thank you. Vadivel sir, Vadivel Vadivel ரொம்ப சிம்பிளான வாய்ஸ். எப்படின்னா யாருங்க? சீமான். வர வர ஆண் வேலை கொண்டு வராங்க இருங்க. Vadivel sir voice body language இப்படி வச்சா அவர் வாய்ஸ் வந்துடும். லைட்டாக வந்து பெட்டாக்ஸ் வந்து ஒரு கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு ஆஹா கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா, வேடா அழுதுருவேன், கையை தட்டலாம் அழுதுருவேன், போதும் கிளப்புவோமா. ஓகே, அடுத்து அண்ணே கேட்டாங்க கஞ்சா கருப்பு.
கத்தி எடுக்கிறது தான் நீங்கள், களத்தில் நாங்கள் தானே. அப்பவே சொன்னாங்களே பிக் பாஸ், இதுக்கப்புறம் என்னால் இருக்க முடியாது, கிளம்பிட்டுமா வரட்டுமா நீ சந்தோஷமா.
Okay, thank you. ரோபோசங்கரா அன்னை காலையில் 6 மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி தலை நிறைய மல்லி போச்சு, நீ உசுப்புனா. அப்புறம் வந்து காப்பி குடிச்சிட்டு ரெஸ்ட் போயிட்டு வந்த பிறகு இந்த மாதிரிமா பேசிருக்கும் போது பேசுனா மறந்துடுவேன், ஆரம்பத்தில் பேச ஆரம்பிச்சிருவேன். அன்னை காலை 6 மணி இருக்கும். பேசுவீங்களா? தமிழ் தெரியாதாப்பு? ஆத்தாடி. ஓகே, கிளம்பிட்டுமா? சரி, thank you. Sivakarthikeyan சொன்னா ஓகே.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்போ நல்லா கை தட்டலாம்ல, ஏன் கம்முன்னு இருக்கீங்க? இப்போ நான் கூட உங்களை எல்லாத்தையும் சின்ன பிள்ளை தான் நினச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு இந்த ஊதா கலர் ரிப்பன் கட்டிட்டு வரும் பொழுது ஓப்பனாக சொல்கிறேன், விழுந்துட்டேன். நீங்கள் கரகத்தை தூக்குங்க தூக்காம போங்க, பஞ்சாயத்து நடத்துங்க நடத்தாம போங்க, ஆனால் எங்களுக்கு அமரன் படத்தை போட்டே ஆகணும்.
ஆ thank you. Vairamuthu, Tamil என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா. போதுமாய்யா?
ஜனகராஜ் ஐயா, யார் யா கிட்ட அங்கேருந்து? ஓகேங்க.
நான் நாமெல்லாம் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நானும் ரொம்ப நேரமாக பார்த்துன்னு. அந்த சீட்டை விட்டு கை உயர்ந்திக்க மாட்டாமல் அப்படியே உட்காந்துருக்கீங்க. இதுக்கப்புறம் கை தட்டுனா அழுதுறேன் பார்த்துக்கங்க. வரட்டுமா?
சரி. யாருக்கா? லூசு மோகனா? சரி ஓகே, பழைய நடிகர். நான் ஓகே, அவர் ட்ரை பண்ணலாம்.
இஸ்கியா என்ன நீ பண்ணிட்டு இருக்கியா? வந்து சோறாப்படி வந்து கொட்டி நீது வந்து ஒரு கை புடிச்சு போயிட்டு இருக்கும்பா. இஸ்கியா.
ஓகே, இன்னும் ரெண்டு voice. Arya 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 voice. Okay தப்ப. ஏ மச்சான், என்ன மச்சான் அந்த பொண்ணை என்னை பார்த்து பாடேன்னு கேட்டான் மச்சான். ஏ வேம்பலு ஒன்னாச்சு நான் தூக்குறேன்டா. அவ்வளோதான் மேடம். இந்த சார்பாட்டிலேருந்து புரியல. நம்பியார் ஐயா. ஓகே நம்பியார்.
நமக்கு டான்ஸ் ஆடுற நேரம் வந்துருச்சு. அதனால நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ண போறோம். Let's welcome the music team. Thank you சாமியே சரணமையப்பா.
Thank you thank you thank you thank you thank you. Dance ஆட தெரியலன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்காக வந்து ஸ்டெப்ஸ்லாம் இந்த சிம்பிளாக நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். என்னை பார்த்து நீங்கள் எல்லாம் ஆடலாம். ஓகேவா? ஓ அவ்வளோதான். வந்து பல்பை கழட்டுறது, அப்புறம் கீழே கீழே மாட்டுறது, அவ்வளோதான் அது. அப்புறம் ஃபேனை சுற்றுறது, பறையிட்டு ஏறுறது, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து சிம்பிளாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.